இதுக்கு பேர் என்னன்னா டிரான்சென்டென்டல் வாய்ஸ்ன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். இதுக்கு பேர் என்ன? டிரான்சென்டென்டல் வாய்ஸ் அப்படின்னா என்னன்னு தெரியுமா? TRASCENDENTAL VOICE, transcendental voice, which means தமிழ்ல துரிய வாக்குன்னு பேர். இதுக்கு பேர் என்ன? துரிய வாக்குன்னா என்ன அர்த்தம்? இறைவனின் வாக்குன்னு அர்த்தம். இறைவன் பேசுறாரு, நீங்க கேட்கணும். இப்ப இறைவன் பேசிட்டே தான் இருக்கிறாரு, உங்களுக்கு கேட்க மாட்டேங்குது. ஏன் கேட்க மாட்டேங்குது? இறைவன் பேசுறதுக்கு மேல லூசுத்தனமா அந்த மைண்ட் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்குது. இதே லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருந்தேன்னா அவர் பேசுறது எப்படி கேட்கும் உங்களுக்கு? கேட்குமா? கேட்குமா? கேட்கும், ஆனா கேட்காது. இப்ப நீங்க என்ன பண்ணணும்? இந்த லூசு மாதிரி பேசிட்டு இருக்கான்ல ஒருத்தன், நீங்க இங்க பேசுறது கம்மி தான், இங்க அதிகமா பேசுறீங்களா, இது அதிகமா பேசுதா? மென்டல். இது 72,000 பேச்சு பேசுது ஒரு நாளைக்கு. எத்தனை பேச்சு பேசுது? 60,000லேருந்து 72,000 தாட்ஸ் ஓடுது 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 ஓடிக்கிட்டே இருக்குது. நல்ல வேளை தூக்கம்ன்ற ஒன்றை படைச்சான் இறைவன். தூக்கம்ன்ற ஒன்றை கொடுக்கலன்னு வைங்க, உங்களுக்கு பத்தாது 24 மணி நேரம்லாம் திங்க் பண்ணுறதுக்கு. பக்கத்து நாளில் அடுத்த நாளில் ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் கடன் வாங்கி சிந்திச்சுட்டு இருப்பீங்க நீங்கள். அப்படி ஓடும் தாட் ப்ராசஸ். ஓடுமா ஓடாதா? இறைவனோட கருணையை பாருங்க, தூங்க வச்சுட்டாரு உங்களை. படுத்துக்கடா போதும், நீ சிந்திச்சது போதும், தேவையில்லாம மைண்டு ஜாஸ்தி ஓடிடுச்சு, படு படு, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்க. தெளிய தெளிய அடிக்கிறேன், மொத்தமாக அடிச்சா செத்து போயிடுவேன், கொஞ்சம் கொஞ்சமாக அடிச்சு சாவடிக்கிறவனையும் அப்பதான் புரியும், இல்லைன்னா புரியாது. இறைவனுடைய கருணையை பாருங்க, வச்சு செய்யறாரு. என்ன பண்றாரு? டெய்லியும் வச்சு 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 செய்யறாரு. இன்னும் நமக்கு புரிய மாட்டேங்குது. ஏன்? துரிய வாக்கு வர வேண்டும் என்றால் இறைவன் பேசணும். அவர் பேசுறாரு, உங்களுக்கு கேட்க மாட்டேங்குது. இந்த ஸ்பீடை கம்மி பண்ணுங்க, அந்த ஸ்பீடு அதிகமாயிரும், ஈஸியாக புரிஞ்சிடும். இப்போ நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் உங்களுக்கு ஒரு பியூட்டியான ஒரு விஷயம் சொல்லட்டுமா? எனக்கே பதில் தெரியாது, தெரியுமா உங்களுக்கு? நான் மட்டும் இல்லை, இந்த நிலையை அடைந்த யாருக்குமே பதில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டுலாம் வந்து பேச மாட்டாங்க. நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா இறைவன் தான் ஆன்சர் பண்ணுவார். 200% ட்ரூத். இன்னைக்கு பேசினதை நாளைக்கு இல்லை, அடுத்த ஒரு மணி நேரத்தில் என்ன பேசுவீங்கன்னு கேட்டால் தெரியாது எனக்கு. காரணம் என்ன? It's all coming on the spot, it's just going in the flow. அந்த ஃப்ளோவில் போயிட்டு இருக்கு. என்னை பார்த்தா ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு பேசுகிற மாதிரி இருக்கா? அப்படி எதுவும் தெரியுதா உங்களுக்கு? ஏதோ புக்கு படிச்சுட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டு மொதல் செஷன் இது எடுக்கணும், ரெண்டாவது செஷன் இது எடுக்கணும், மூணாவது செஷன், அப்படி ஏதாவது தெரியுதா உங்களுக்கு? அப்படிலாம் பேச முடியாது. எப்படி பேச முடியும்? நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு எவ்வளோ பேச முடியும்? இது திறமை அல்ல, இதுக்கு பேர் திறமை அல்ல, இதுக்கு பேர் சரணாகதி. இதுக்கு பேர் என்ன? இறைவன்கிட்ட சரண்டர் பண்ணிட்டு என்னை அவர் டேக் ஓவர் பண்ணி வழி நடத்துறார். நான் என்னைய சரண்டர் பண்ணிட்டேன். என்னை எவன் பெத்தானோ, என்னை எவன் வளர்த்தானோ, என்னை எவன் உயிர் கொடுத்தானோ, என்னை எவன் வாழ வைக்கிறானோ, என் தாய் தந்தை அல்ல, இறைவன் ஒருவனே. அவன்கிட்ட கொண்டு போய் சரண்டர் பண்ணாம நான் என்னை கொண்டு போய் வேற யார்கிட்ட சரண்டர் பண்ண போறேன்?